என்னை முத்தமிடுவா.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரவியில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரவியில் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக நீங்கள் பிக்கு மட்டும் ஆட் வந்து பண்ணிவிட்டு வீடியோ ரொம்ப சிம்பிளாக எப்படி நீங்கள் எடிட் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோ டீட்டெயில் வந்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. அப்போ நீங்கள் வந்து பெஸ்ட்டாக வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணிக்க வந்து முடியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ண alight motion application வந்து தேவை. இதுக்கு நான் ஆப் இங்கே வந்து இன்ஸ்டாவோட பையில் வந்து இருக்குது. உங்கள்கிட்ட ஆப் இல்லைனா ஃபஸ்ட் ஆப் வந்து பையில் இருக்க ஆப்புக்கு அந்த லிங்க் வந்து கிளிக் பண்ணி ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி ஆப்போட என்ட்ரி பாஸ்வேர்ட் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா இந்த ப்ளஸ் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னா இந்த வீடியோ வந்து ஒரு சிங்கிள் புக் ஆப்ஷன் மட்டும் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். அதுக்கான டேரக்ட் லிங்க் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்காது. லிங்க் எப்படி ஃபைன் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும். வீடியோ வந்து பார்த்துட்டு ஃபைன் பண்ணிங்க. ஓகேங்களா? வெப்சைட்டுக்கான டேரக்ட் லிங்க் மட்டும் தான் இருக்கும், ப்ராஜெக்ட்டுக்கான டேரக்ட் லிங்க் வந்து இருக்காது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணால் கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். சம் நெக்ஸ்ட் ஒரு ஹார்ட் பிக்கான குரூப் லேயர், நெக்ஸ்ட் ஒரு green colour image layer effect வந்து ஆட் பண்ணிருக்கோம். நெக்ஸ்ட் சர்க்கிள் பிக்கான ஒரு லேயர், நெக்ஸ்ட் மேலே பார்த்தா ஒரு லிரிக்கலுக்கான லேயர், நெக்ஸ்ட் பார்த்தா இந்த ஃபோர் குரூப் ஒரு ஃபோர் குரூப் லேயர் இருக்கும். அந்த ஃபோர் குரூப் லேயர்லையும் பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணிங்கன்னா ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் இந்த 2 green colour layer, some layer, நிறைய லேயர் வந்து கொடுத்துருப்பேன். இந்த லேயரில் எப்படி நீங்கள் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுற சொல்லிட்டு கிளியராக அங்கே எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிருக்கேன். ஃபஸ்ட்டு இங்கே ஹார்ட் பிக்னு ஒரு லேயர் இருக்குது. அந்த லேயர் சூஸ் பண்ணுங்க. இங்கே நான் சூஸ் பண்ணுற பாருங்க. இந்த லேயர், இந்த சர்க்கிள், இந்த 2 லேயர்லையும் நான் இப்போ சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கோங்களா. ஃபஸ்ட்டு லேயரை கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ண ஒரு ஷேப் இருக்கும். இங்கே பார்த்தா சர்க்கிள், இங்கே வந்து ஷேப் வந்து ஹார்ட் இருக்குது, அங்கே பார்த்தா சர்க்கிள் வந்துருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து கீழே பார்த்தா ரைட் சைட் டவுன் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ரைட் சைட் டவுன் ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி மீடியா அந்த ஃபோல்டர் செலக்ட் வந்து பண்ணிட்டு எந்த ஃபோல்டர் இமேஜ் வந்து ஸ்டோர் பண்ணிச்சிங்களோ ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஆட் பண்ண போகிற பிக்கை வந்து சூஸ் பண்ணுங்கள். அந்த பிக்கை வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு ரைட் சைடு ப்ளஸ் கிளிக் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த பிக்கை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி ஷேப்பு கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துட்டு லாஸ்ட் வரையும் போயிட்டு அந்த மேலே ஒரு ஷேப் இருக்குது, அந்த ஷேப் கிளிக் பண்ணிட்டு இந்த ஏர் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எண்டுக்கு வந்து போயிடுங்க. சைடு இந்த ஆப்ஷன் வந்து இடத்துல வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் வந்து கொடுத்து கீழே இமேஜில் கிளிக் பண்ணிட்டு இங்கே வந்து தேர்ட் கட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி கட் பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த லேயர் கிளிக் பண்ணி இமேஜ் லேயர் கிளிக் பண்ணிட்டு கீழே வந்து லெஃப்ட் சைட் டவுனில் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த தேர்ட் ஸ்கேல் வந்து ஆப்ஷன் வந்து செலக்ட் வந்து பண்ணிட்டு மாதிரி பேக்ல வந்து மூவ் பண்ணி எடுத்துருவாங்க. எடுத்துன்னு போயிட்டு நெக்ஸ்ட் இந்த இமேஜ் லேயர் கிளிக் ஆகிட்டு இருக்கும். கீழே பார்த்தா எஃபெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு இந்த ஆட் எஃபெக்ட் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி இங்கே மேலே பார்த்தா சர்ச் ஆக கிளிக் பண்ணிட்டு TILES search பண்ணிங்கன்னா ஒரு ரிசல்ட் வந்து வரும். அது கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்ட் செட்டிங் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிட்டு கீழே பார்த்தா மிரர் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி அந்த மிரர் எலிமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து கிடச்சிரும். நெக்ஸ்ட் பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள், அதுக்கான ரிசல்ட் வந்து கிடச்சிட்டு இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த ஹார்ட் லேயரில் கிளிக் பண்ணி எஃபெக்ட்டில் போனால் என்ன எஃபெக்ட் என்ன இருக்கான்னு பாருங்கள். இல்லைனா விட்டுருங்க. ஆனால் உங்களுக்கு வந்து ஷேப் லேயரில் கிளிக் பண்ண சர்க்கிள் லேயரில் போய்ட்டு எஃபெக்ட் கிளிக் பண்ணால் உள்ள பார்த்தா ஒரு 3 லேயருக்கான கண்ணாய்க்கான வந்து ஆஃப்ல இருக்கும். ஓகேங்களா? இந்த கண்ணாய்க்கான கிளிக் பண்ணி ரிமூவ் பண்ணால் மட்டும் தான் உங்களுக்கு வந்து அதுக்கான எஃபெக்ட் வந்து ஓப்பன் வந்து ஆகும். நான் வந்து பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணலாம் டேரெக்டாக சொல்லிட்டேன். நீங்கள் வந்து அங்கே சொன்ன மாதிரி பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிவிட்டு இங்கே வந்து பிக் ரீப்ளேஸ் வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற அந்த சர்க்கிள் லேயரில் அந்த எஃபெக்ட் மட்டும் ஆட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? சம்டைம் இந்த சர்க்கிள் லேயர் பார்த்தா இது மாதிரி உங்களுக்கு வந்து ஆஃப்ல வந்து கட் ஆகும். ஓகேங்களா? அந்த கட் ஆகிற சமயத்தில் இந்த புக் மார்க் வரைக்கும் கரெக்டாக போயிட்டு சர்க்கிள் லேயர் கிளிக் பண்ணி ஃபஸ்ட் ஆப்ஷன் பண்ணி எக்ஸ்பெண்ட் வந்து கொடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தா இங்கே பார்த்தா ஒரு 4 குரூப் லேயர் இருக்கும் பாருங்க. இங்கே ஒரு 4 குரூப் லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் லாஸ்ட்டில் பார்த்தா ஒரு 4 குரூப் லேயர் இருக்கும் பாருங்க. இருக்கா? கரெக்டாக ஒரு 2 லேயர் ஸ்கிப் பண்ணிட்டு ஒரு 4 குரூப் லேயர் வந்து 4 குரூப் லேயர்லேயும் 1 லேயரில் சொல்கிறேன், சேம் ஸ்டெப்பை எல்லா லேயரில் வந்து ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்களா. ஃபஸ்ட்டு குரூப் லேயர் கிளிக் பண்ணுங்க. எடிட் வந்து போயிட்டு நம்ம ஃபஸ்ட் சொன்ன மாதிரி தான் இமேஜ் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒன்ஸ் வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் வந்து பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து இமேஜ் லாங் ப்ரெஸ் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு லாஸ்ட் வரையும் அந்த ரெக்டாங்கிள் லேயர் வரையும் இருந்துச்சுன்னா எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. எக்ஸஸ் இருந்துச்சா கட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் அந்த இமேஜை கிளிக் பண்ணிட்டு மேலே தான் மூவ் அண்ட் ரெஸ்பான்ஸ் கிளிக் பண்ணிட்டு எந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து விஷுவல் வந்து ஷோ ஆகுதோ அந்த இடத்துல வந்து கரெக்டாக மூவ் பண்ணி செட் பண்ணிட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த இடத்துல வந்து ஃபோக்கஸ் வந்து அது கிளியராக உங்களுக்கு வந்து செட் ஆகிடும். இதே மாதிரி மற்ற எல்லா வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. நெக்ஸ்ட் பேக் வந்தீங்கன்னா பார்த்தா இங்கே ஒரு இமேஜ் மேலே சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும், ஒரு 2 லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் இங்கே வந்து இமேஜ் மேலே சொல்லிட்டு ஒரு 2 லேயர், ஸ்டார்டிங்கில் ஒரு சிங்கிள் லேயர். ஓகேங்களா? இங்கெல்லாம் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பிக் வந்து கிராப் பண்ணணும். என்ன சைஸ்னா 4:5 ரேஷியோ. நீங்கள் வந்து கிராப் பண்ண தெரிஞ்சால் கிராப் பண்ணி எல்லாம் வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் கொடுக்குறோம். ஓகேங்களா? கீழே பார்த்தா இங்கே பர்சனுக்கு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பார்த்தா சம் ரேஷியோலாம் இருக்கிற பார்த்தா 4:5 ரேஷியோ வந்து சூஸ் வந்து பண்ணிட்டு கீழே கிரியேட் ப்ராஜெக்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ரைட் சைட் டவுனில் பார்த்தா ஒரு கிரீன் கலர் ப்ளஸ் கிளிக் பண்ணிட்டு மீடியம் ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணிட்டு ஒன்ஸ் ஒரு பிக் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணிவிட்டு மேலே பார்த்தா ரைட் சைட் ஆப்ஷன் சரிங்க ஆன பட்டன் கிளிக் பண்ணிட்டு தேர்ட் ஒன்னா கரண்ட் டைம் எஸ்பிஎன்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்கள். எக்ஸ்போர்ட் வந்து கொடுத்தோன்னே ஃபுல்லாக வந்து எக்ஸ்போர்ட் ஆகிட்டு சேவ் ஆப்ஷன் கேட்கும். கிளிக் பண்ணி சேவ் டு கேலரி கிளிக் பண்ணிட்டு க்ளோஸ் கொடுத்துட்டு பேக் வந்து இதே மாதிரி அங்கே ஆட் பண்ண பார்த்தா ஒரு 1 2 3 3 லேயர் கிராப் பண்ணால் மட்டும் போதும். ஓகேங்களா? 3 லேயர் அது மாதிரி வந்து கிராப் பண்ணி எடுத்துட்டு அந்த ப்ராஜெக்ட் வந்து டிலீட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா சிங்கிளாக இருக்கும் பாருங்க. இது மாதிரி சிங்கிளாக இருக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் ஒரே இமேஜ் ஆட் ஒரு இமேஜ் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இமேஜை கிளிக் பண்ணிவிட்டு கலர் ஆன் ஃபில் போய்ட்டு ஸ்டார்ட் டு ஃப்ரேம் வந்து இங்கே இருக்கும் பாருங்க, கீழே இருக்கு பாருங்க. அதுக்கு அங்கே நீங்கள் வந்து கலர் ஆன் ஃபில் வந்து கிளிக் பண்ணோன்னே இந்த நம்பர்லாம் மட்டும் ஸ்டார்ட் டு ஃப்ரேம் இருக்கும். அதை கிளிக் பண்ணினா உங்கள்கிட்ட இருக்க இமேஜான ஃபோல்டர் வந்து கூப்பிட்டு போய்டும். ஓகேங்களா? மேலே பார்த்தா லெஃப்ட் சைட் டாப்பில் மேலே ஃபோல்டர் நம்பர் இருக்கும். கிளிக் பண்ணிட்டு செகண்ட் ஒன்று அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து கிரியேட் ஆயிருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் கிராப் பண்ணிங்களா அந்த பிக் வந்து அதுதான் உங்களுக்கு வந்து ஸ்டோர் ஆயிருக்கும். இப்போ அந்த பிக்குக்கான எந்த பிக் ஆட் பண்ணாலும் பிக் வந்து சூஸ் வந்து பண்ணிட்டு இங்கே மேலே பார்த்தா ரைட் சைட் டாப் பார்த்தா ஒரு ப்ளஸ் ஆகி மாதிரி சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணினா இது மாதிரி உங்களுக்கு வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் போனீங்கன்னா டைமில் பார்த்தீங்கன்னா 8:03 ஒரு 2 லேயர், நெக்ஸ்ட் லாஸ்ட்டில் பார்த்தா ஒரு 2 லேயர் இருக்கும். அந்த 2 லேயர்லையும் எப்படி பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது வந்து பார்த்துலாம். அங்கே ரீப்ளேஸ் பண்ண மாதிரி தான் என்ன ஒன்று அந்த 2 லேயர்லையும் சேம் பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறோம். ஓகேங்களா? லேயர் கிளிக் பண்ண போகிறோம். Colour fill same start to frame number இருக்கிறது கிளிக் பண்ணிவிட்டு பிக்கு ப்ளஸ் ஆகி கிளிக் பண்ணிங்கன்னா செட் ஆகிட்டு இதே மாதிரி நெக்ஸ்ட் இருக்கிற லேயரையும் சேம் அதே பிக் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைனலாக பார்த்தா இது மாதிரி ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ரெக்டாங்கிளான ஷேப் வந்து ஆஃப் இருக்கும், ஐ ஆப்ஷன் அது வந்து கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்க. ஆன் வந்து பண்ணிட்டு ஒன் ஸ்டெப் பேக் வந்தீங்கன்னா மேலே பார்த்தா செட்டிங் மூலம் பட்டனை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிட்டு கேட்க எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்க. வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் ஆக முடியும்னா சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி டேட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. எடிட்டிங் வந்து பிடிச்ச மறக்காம லைக் வந்து போட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வந்து வச்சுங்க. அதான் அப்புறம் எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் போய் ஃபாஸ்ட் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். இதே மாதிரி சூப்பரான பெஸ்ட்டான ஒரு வீடியோ நான் வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா.